அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பதினைந்தாம் தேதி, வைகாசி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறதே குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாகவே வியாழக்கிழமை நாளில் நம்ம ஒரு சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் செய்யும்போது அது நல்ல ஒரு பணவரவையும் ஏற்படுத்தி தரும், தங்க ஆபரண சேர்க்கைக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது வைகாசி முதல் நாளானது இந்த வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதே சிறப்பு. அடுத்ததாக வருடத்திற்கு நான்கு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இது எப்போவுமே வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று இந்த நான்கு தேதிகளில் தான் வரும். இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நிறைய எண்களுக்கான சிறப்பான சேர்க்கைகளும் வந்து இருக்குது. ஏற்கனவே இந்த நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி ஒரு முறையாவது ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை வந்து சொல்லுங்கள், இந்த பொருளை பார்த்து சொல்லுங்கள், மேலும் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு நிறைய பொருட்கள் வந்து சொல்லியிருப்பேன், அதில் ஏதாவது ஒரு பொருளாவது சேர்த்து குளிங்க. ஒரு முக்கியமான ரெண்டு பொருளை இன்றைக்கி வீட்டு பூஜை அறையில் வாங்கி வச்சு பயன்படுத்துங்க. அடுத்ததாக இந்த இலை கிடச்சா விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கருந்துளசி இலையை வச்சு ஒரு பரிகாரமும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பரிகாரம் அற்புதமான பலன் சேர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். அந்த நெல்லிக்காய் பரிகாரத்திலேயே இன்று ஏற்ற வேண்டிய முக்கியமான தீப முறை குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்ததை இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குறிப்பிட்ட பணவசிய நேரம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த ரெண்டு நேரத்தில் ஒரே ஒரு ஏலக்காயை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அளவில்லாமல் செல்வம் சேரும், கடன் என்ற பேச்சுக்கு இடமே இருக்காது, நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர நம்மளுடைய சேனலில் மே மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு இருக்கும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நிறைய சிறப்பான சேர்க்கைகள் இருக்குதுன்ட்டு காலையில் பதிவிலேயே ஒரு மூன்று விதமான சேர்க்கைகள் குறித்து சொல்லியிருந்தேன். மீதி சேர்க்கைகளை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இதில் முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. அது இங்கே எப்படி சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திருதியை திதி. இந்த திருதியை அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய மூன்றாவது திதி. இதில் மூணுங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிரும். அடுத்தது ஆறுங்கிற எண் இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் பதினைந்தாம் தேதி. இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா கிடச்சிரும். அடுத்தது ஒன்பதுங்கிற எண் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி அஞ்சு அஞ்சு அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. இந்த சேர்க்கை எப்படி வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா இது மே மாதம் ஐந்தாவது மாதம். இது வியாழக்கிழமை குபேரருக்குரிய நாள். அதனால் அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு. அடுத்தது இன்றைக்கி மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருதியை திதினா மூன்றாவது திதின்னு சொல்லியாச்சு இல்லையா, குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை. அப்போது மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கை இங்கே நமக்கு கிடச்சிருது. அடுத்தது இவை தவிர நமக்கு ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரீன் தாராவுக்குரிய எண்ணம் வந்து இங்கே அமைஞ்சிருக்குது. இந்த கிரீன் தாரா அப்படிங்கிறவங்க யாரெல்லாம் தன்னை உதவிக்கு அழைக்கிறாங்களோ அவங்களுடைய கோரிக்கையை உடனே வந்து நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த ஏஞ்சலை வந்துட்டு நம்ம வியாழக்கிழமை அல்லது புதன்கிழமை நாளில் கூப்பிடும்போது உடனே வந்து உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்குரிய நாள், அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை. இந்த கிரீன் தாராவுக்கு பச்சை நிறம்ங்கிறது உகந்தது. அடுத்தது புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவானுக்குரிய எண்ணு, அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை. அப்போ பச்சை நிறம் எங்கே ஹைலைட்டடாக எந்த டேஸில் யூஸ் பண்ணுறோமோ அந்த நாளில் வந்து இந்த தேவதையை கூப்பிட்டோம்னா உடனே வந்து உதவி செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. மேலும் அவங்களுக்கு உண்டான இந்த எண் சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இது மே மாதங்கிறதுனால ஐந்தாவது மாதம். அப்போ நமக்கு இங்கே அஞ்சுங்கிற நம்பர் கிடச்சிருது. அடுத்தது ஒன்றுங்கிற நம்பர் இந்த வைகாசி மாதத்தின் முதல் தேதியில் கிடச்சிருது. ஏழுங்கிற நம்பர் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை இருபத்தி அஞ்சுன்னு இருக்குது இல்லையா, இதில் வந்து நமக்கு கிடச்சிருது. அப்போ ஃபைவ் ஒன் செவன் அப்படின்னு வந்து கிடச்சிடுது. இத்தனை சிறப்புகளும் ஒரே நாளில் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அதனால் இது வரைக்கும் நீங்கள் ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய முறையில் ஃபாலோ பண்ணிங்கங்கும்போது நிச்சயமாக நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து நடக்கும். கட்டுக்கட்டாக பணம் சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் மாதத்தின் முதல் தேதியில் இது போல் பணம் சேர்வதற்குண்டான பரிகாரம் செஞ்சோம்னா மாதம் முழுக்க நமக்கு பண வரவுக்கு எந்த பஞ்சமுமே இருக்காது. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரமும் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்லேயே இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்கனாலும் அங்கேருந்தும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி காலையில் வீடியோவில் சொல்லியிருந்த பாருங்கள் பணவசிய நேரம், அந்த நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. சரி, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. ஒரே ஒரு பேனா இது இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ இது எடுத்துகிட்டு நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய எண்களை உங்களுடைய இடது கையில் நீங்கள் எழுதிக்கிட்டீங்கன்னாவே போதும். இதுக்கு நீங்கள் பைசா செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் ஜஸ்ட்டு நீங்கள் இதை எழுதுங்க, என்ன வேணுமோ கேளுங்க, கட்டாயம் வந்தது கிடைத்தே தீரும்.
வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ங்க. அதன் பிறகு முதல்ல க்ரீன் தாராவுக்குரிய இந்த நம்பரை வந்து நம்ம பயன்படுத்திடலாம். இது எங்கே எழுதணும்னு பார்த்தீங்கன்னா சுண்டு வரலுக்கு கீழே இந்த மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே இங்கே இடத்துல வந்துட்டு இந்த ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது நம்மளுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர். இப்போ இதுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இந்த ஆள்காட்டி விரல் வந்து குரு விரல், இந்த கீழ்ப்பகுதி வந்து மேடு, குரு மேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், குருவுக்குரிய சிம்பல், இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல, அதாவது இந்த பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த பகுதியில் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா அந்த இடத்த தேய்ச்சி விட்டுட்டு தான் செய்யணும். இப்போ நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பர் எழுதிக்கோங்க. கீழே சுக்கிரனுக்கு உரிய இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரையும் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய, நினச்சதை நடத்தி கொடுக்கக்கூடிய எண்கள் மட்டும்தான். அதனால் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக இந்த எண்களை வந்து பயன்படுத்தலாம். நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே ஃபைவ் ஒன் செவன் வந்து மென்ஷன் பண்ணணும், குருவுக்குரிய சிம்பல் மென்ஷன் பண்ணணும். கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் த்ரீ சிக்ஸ் நைனையும் அதுக்கு கீழே சுக்கிரனுக்கு உரிய இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரையும் வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். இப்போ இது மூணுமே உங்களுடைய இடது கையில் வந்து இருக்கணும். இப்போ கண்களை மூடி எந்த விதமான கோரிக்கை வேணுமானாலும் நீங்கள் நிறைவேறணும்னு மனதார வந்து நம்பிக்கையோடு கேட்கும்போது அது கட்டாயம் நிறைவேறும். அதிலும் இந்த க்ரீன் தாரா நம்பர் ஃபைவ் ஒன் செவனும் த்ரீ சிக்ஸ் நைனும் நம்ம நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய எண்கள். அடுத்ததாக இந்த டுவெண்ட்டி ஃபோருங்கிற நம்பரும் குரு பகவானுக்குரிய இந்த சிம்பலும் நம்மளுடைய பண கஷ்டத்தை போக்கி இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளை பணத்தை தேடி வர செய்யக்கூடிய அற்புதமான எண்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ மேலே சொன்ன அந்த எல்லா எண்களுக்கு உண்டான சேர்க்கையும் இந்த நாளில் அமைஞ்சிருக்கிறதுனால தான் அனைத்தையும் வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் கொண்டு வர சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இதன் மூலமாக உங்களுடைய எல்லா விதமான விருப்பங்களும் வந்து நிறைவேறும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு இதை எழுதிட்டு கண்களை மூடி என்னென்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதையெல்லாம் மனதார வந்துட்டு நீங்கள் நிறைவேறிட்ட மாதிரியே கற்பனை பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அதே சமயத்தில் நாள் முழுக்க இந்த எண்கள் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கணும். நடுவில் வேலை செய்யும் போது அழிஞ்சிருச்சுன்னா திரும்பவும் நீங்கள் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் யாவும் வந்து நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.